அனைவருக்கும் வணக்கம். இந்த மாதம் அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி கொண்டாட இருக்கிறோம். தீபாவளி கொண்டாடுறதுக்கு முன்னாடி தீபாவளினா என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வழிபடலாம். தீபாவளி ஏன் கொண்டாடுறோம் என்பதற்கு வேறு வேறு கதைகள் சொல்லப்பட்டிருந்தாலும் காமனாக இருக்கிற ஒரு கதைன்னு பார்த்தா அது நரகாசுரனை வதம் பண்ண கதை தான். நரகாசுரன் ஒரு அரக்கன், அசுரன், மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தினானாம். அதனால கிருஷ்ணன் அவனை வதம் பண்ணாங்களாம். மக்கள் அவன் கொடுமையிலிருந்து தப்பிச்சதால அவன் இறந்தனால எண்ணெய் தேய்ச்சி தலைமொழுகி புது ட்ரெஸ் போட்டு ஸ்வீட் சாப்பிட்டு பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்களாம். இதுதான் தீபாவளிக்கு பலரும் சொல்ற கதை. இந்த நரகாசுரனை பற்றி டீட்டெயிலாக வேறொரு விழியத்தில் கண்டிப்பாக பார்க்கலாம். இப்போ நமக்கு முக்கியம் தீபாவளி தான். அதாவது தீப ஒளி திருநாள். தீப ஒளி திருநாள் என்பது தீபம் ஏற்றி வழிபடுவது தான். தீபாவளிக்கும் நரகாசுரன் வதத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த தீபாவளியை தொடர்ந்து வரக்கூடிய சஷ்டி விரதத்தை கந்த சஷ்டின்னு ரொம்ப விசேஷமா சொல்றாங்க. முருகனுக்காக நிறைய பேர் இந்த சஷ்டியில விரதம் இருந்து விசேஷ வழிபாடு செய்வாங்க. ஏன்? ஒவ்வொரு மாதமும் தான் 2 சஷ்டி வருது. ஆனா ஏன் தீபாவளியை தொடர்ந்து வரக்கூடிய சஷ்டிக்கு மட்டும் இவ்வளோ விசேஷம்? இந்த 6 நாள் சஷ்டி வழிபாடு தீபாவளிக்கு அடுத்த நாள் தொடங்கி சஷ்டி அன்று முடிகிறது. அப்படி பார்த்தா தீபாவளிக்கும் அதை தொடர்ந்து வரக்கூடிய சஷ்டிக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்னு தானே அர்த்தம். சஷ்டி விரதம்னா என்னன்னு பார்க்கலாம். சட்டி விரதம் என்பதையே சஷ்டி விரதம்னு சொல்றோம். சித்தர்கள் நிர்வாண நிலை எய்திய பின்னாடி, அதாவது முக்தி அடைஞ்ச பின்னாடி முதுமக்கள் தாழி எனப்படும் ஒரு பெரிய சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்படுவாங்க. அப்படி முக்தி அடைந்த சித்தர்களை சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்படுவதையே சஷ்டி விரதம்னு சொல்றோம். இந்த சட்டி என்பதோட இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடம் அப்படின்னு சொல்றோம். கடத்தினுள் வைத்து ஜீவசமாதி செய்யப்படும் சித்தர்களே கடவுள் அப்படின்னு கடவுள் விழியத்துல முன்னே நம்ம பார்த்துட்டோம். கடவுள் என்பது கடவுள் நிலையை அடைந்த அனைத்து சித்தர்களின் பொது பெயர். ஆனா சட்டி, அதாவது சஷ்டி என்பது கந்த சஷ்டி என முருகனையே உணர்த்துகிறது. அது எப்படின்னு பார்க்கலாம். 6 என்ற எண்ணிற்கு சஷ்டி என பெயர் முருகனிலிருந்தே வந்தது. முருகனுக்கு ஆறுமுகன் என பெயரும் உண்டு. இதிலிருந்து ஆறுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். முருகனுக்கு வழிபாடு செய்யும் போது அருமுனை நட்சத்திரம் வரைஞ்சி தான் வழிபாடு செய்கிறோம். இப்படி முருகனுக்கு ஏன் ஆறுமுகன் என்ற பெயர், ஆறுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பு, முருகனுக்கு ஏன் நம்ம அருமுனை நட்சத்திரம் வரைஞ்சி வழிபாடு செய்கிறோம், இப்படி இதுக்கு எல்லாத்துக்குமான காரணத்தை முருகனுக்கான தனி விழியத்துல பார்க்கலாம். முருகன் தமிழ் கடவுள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தமிழ் மொழிக்கான பல பல பங்களிப்புகள் செஞ்சதால தான் அவருக்கு தமிழ் கடவுள் அப்படிங்கிற பேரே வந்திருக்கு. இரண்டாம் தமிழ்ச்சங்கத்தை உருவாக்கியவர் முருகன் தான்.
பிராமணர்கள் எழுதிய கட்டுக்கதைப்படி முருகன் சிவனின் பிள்ளை, விநாயகரின் தம்பி, இப்படி பல மாயாஜால கதைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் சிவன் காலத்திற்கு பிறகு ஏறத்தாழ 10,000 வருடங்களுக்கு முன்பு மனிதராக வாழ்ந்து கடவுள் நிலையை அடைந்தவர் தான் நம்ம முருகன். அவர் விஞ்ஞான தத்துவங்கள், விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், இப்படி பல பல படைப்புகளை மக்களுக்கு கொடுத்திருக்காரு. அதில் முருகனின் முக்கிய 2 படைப்புகள் தான் விவசாயமும் வாழ்வியல் முறையான சமண சமயமும். இதை உணர்த்தும் தத்துவார்த்த மனைவிகள் தான் வள்ளியும் தெய்வானையும். அதாவது முருகன் மக்களுக்காக வாழ்ந்த பிரம்மச்சாரி தான். முருகனே முதன் முதலில் மக்களுக்கு விவசாயத்தை அறிமுகப்படுத்தியவர். இதை உணர்த்துவதுதான் வள்ளி எனும் தத்துவார்த்த மனைவி. அதனால தான் அவங்களோட உடலும் ஆடையும் பச்சை வண்ணத்தில் இருக்கு. தெய்வானை எனும் தத்துவார்த்த மனைவி முருகனே மக்களுக்கான வாழ்வியல் முறையை வகுத்தவர் என்பதை சொல்லுவதுதான். இப்படி மக்களுக்காக பல பல பங்களிப்புகள் செய்த முருகன் மனித உடலை விடுத்து நீர்வண்ண நிலையை அடைந்த, அதாவது முக்தி அடைந்த நாள்தான் தீப ஒளி திருநாள். ஏன் தீப ஒளி திருநாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்தான் விவசாயம் தொடங்குவதற்காக முத முதல்ல காடாக இருந்த முல்லை நிலத்தோட ஒரு பகுதியை தீயிட்டு கொளுத்தி விவசாயத்திற்கு உகந்த மருத நிலமாக்கியவர். முத முதல்ல தீ மூட்டி காட்டை கொளுத்தியதால அவரே அக்னி தேவன் எனப்படுகிறார். அதனால தான் அவரோட முக்தி அடைந்த நாள்ல நிறைந்த தீபமேற்றி வழிபாடு செய்யும் முறை உண்டானது. இதுவே தீபாவளி எனப்படுகிறது. முக்தி அடைந்த முருகனை அன்றிலிருந்து 6 நாட்கள் மக்கள் வழிபாட்டிற்கு வைத்து பின் 6ஆம் திதி அன்று சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்த நிகழ்வே சஷ்டி எனும் சட்டி விரதம், அதாவது கந்த சஷ்டி எனப்படுகிறது. இதுதான் தீபாவளிக்கும் அதை தொடர்ந்து வரக்கூடிய சஷ்டிக்கும் உள்ள தொடர்பு. இப்படி 6ஆம் நாள் நடைபெற்ற சட்டி நிகழ்விலிருந்து தான் 6 என்ற எண்ணிற்கு சஷ்டி என பெயர் வந்தது. நம் தமிழர்களின், தமிழ் கடவுளர்களின் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் போன்ற உண்மையான வரலாற்றை நாம் தெரிஞ்சுக்க கூடாதுங்கிறதுக்காகவே நம் முருகனின் முக்தி அடைந்த நாளில் நம்மளையே பட்டாசு வெடிச்சு கொண்டாட வச்சிருக்காங்க. உண்மையில் தீபாவளி என்பது முருகன் முக்தி அடைந்த நாள். அதை தொடர்ந்து வரக்கூடிய சஷ்டி என்பது முருகனை சட்டியில் வைத்து ஜீவசமாதி செய்யப்பட்ட நாள். இந்த தீபாவளியில் நாம் முருகனுக்கான படையல்கள் செய்து தீபமேற்றி வழிபடுவோம். முருகனின் அருளை பெறுவோம். நன்றி.